நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஜூன் மாத ராசி பலன்கள் துலாம் முதல் மீனம் வரை 6 ராசிக்கான பலன்கள் ஒரே வீடியோவில். ரொம்ப லென்த்தாலாம் இந்த வீடியோ போகாது. எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயம் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல துலாம் ராசிக்காரர்கள், வேலை வேலை வேலை. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வேலை வேலைன்னு இருந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சிறப்பாக இருக்கும். 9இல் சூரியன் இருக்கிறார், குரு இருக்கிறார். அதனால என்ன சிதறல்கள் ஏற்படும். 2 குடைய செவ்வாயால பணம் ஏமாறும் சூழல் ஏற்படும். அதனால பண விஷயத்துல கவனமா இருக்கணும். உங்களுக்கு நேரம் ரொம்பவே சிறப்பா இருக்கு. நல்ல லாபம் வரும், எல்லாமே வரும். ஆனா பேராசையும் சேர்ந்து வரும். உங்களுடைய பணம் விரய செலவோ இல்லை ஏமாறும் மனசூழல் வரும். அதனால வரக்கூடிய பணத்தை சேமிப்பாக மாற்றும் போது உரிய ஏதாவது ஒரு பொருளை வாங்குறது இல்லை குடும்பத்திற்காக செலவு செய்யும் போது அது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். புதன் 10இல் இருக்கிறார். தொழில் அபிவிருத்தியாகும். அப்பா சொத்துக்களில் கவனம் தேவை, வார்த்தைகளில் கவனம் தேவை, கர்வம் வேண்டாம். இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கும். அடுத்ததாக விருச்சகம் ராசிக்காரர்கள். விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 5இல் சனி, யோகம் அதிகரிக்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். குரு வழிபாடு இந்த மாதம் செய்வது ரொம்பவே சிறப்பு. குரு வழிபாடும் சேர்ந்து கோ பூஜை, அதாவது வீட்டிலேயே கோமாத சிலைகள் இருந்தாலும் சரி, இல்லை பக்கத்துலேயே மாடுகள் இருக்குது அப்படிங்கிறப்ப தினமும் தொட்டு வணங்குறது இந்த மாதம் உங்களுக்கு பல அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லை, 4இல் ராகு பகவான் வர்றதுனால 1.5 வருட காலத்திற்கு கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்து செல்லும் போது கணவனாக இருந்தால் மனைவியிடம் எதுவுமே மறைக்காம வெளிப்படையாக இருக்க வேண்டும். மனைவி விருச்சக ராசி அப்படின்னா கணவனிடம் வெளிப்படையாக இருக்கும்போது இது உங்களுக்கு ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். ஏன்னா 1.5 வருஷ காலம் முழுவதுமே இந்த ராகு பகவான் 4ஆம் இடத்துல இருக்காரு. அதனால இந்த 1.5 வருஷ காலம் கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து வெளிப்படையாக இருக்க வேண்டும். இந்த ஒரு மாதம் மட்டும் கெட்ட பெயர் வரும் காலமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால எந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. விருச்சக ராசி ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, 8இல் சூரியன் மறைகிறார். அதனால கொஞ்சம் கோபம் அதிகம் வரும். ஆனால் இந்த 5இல் சனி பகவான் இருக்கிறதுனால புத்திர யோகம் ஏற்படும். இயற்கையான முறையிலேயே குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கட்டாயம் இந்த மாதம் நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் கணவன் மனைவி விட்டு கொடுத்து அந்யோன்யமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி காத்திருக்கின்றது. அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் 6இல் இருப்பதால் தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மன தெளிவு ஏற்படும். விரய செலவு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. நண்பர்களின் மூலம் புது புது விஷயங்கள் கற்றுக்குவீங்க. புது நண்பர்கள் மூலம் புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சுக்கிர பகவானால் இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கும். அது மட்டும் இல்லை, பயணங்கள் மூலம் புது ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால இடம் வாங்கும் எண்ணம் மேலோங்கும். அதற்கான வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு கிடைக்கும். இந்த காலத்தில் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யும் போது இந்த மாதம் உங்களுக்கு மேலும் சிறப்பான பலன்களை கிடைக்கும். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்கள். மகரம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஐந்தாம் இடத்தில் வருவதால் இதுவரை இருந்து வந்த மந்த தன்மைகள் நீங்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் ஏற்படும். அதுவும் பலசரக்கு கடை அப்படின்னு சொல்லுவோம், மளிகை கடை, இது போன்ற வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் ஏற்படும். இடம் பொருள் தெரிந்து பேசும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, செவ்வாய் ஏழாம் இடத்தில் வருகிறார். அதனால் உங்களுடைய பலம் எது பலவீனம் எது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கே ஒரு புரிதல் ஏற்படும். அது மட்டும் இல்லை, வாழ்க்கை துணையின் பற்றிய எண்ணம் மேலோங்கும். அவங்கள பற்றி ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு அதீத பொறுப்புகள் கூடும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, சம்பளத்துக்கு வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் சாதாரண வேலையாக இருக்கும்போது ஒரு சூப்பர்வைசராக நீங்கள் வந்து பணியாற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் இன்னொரு பிரான்ச் போடுற அளவுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பிடித்த பொருட்கள் வாங்குவது, பிடித்த இடத்திற்கு செல்வது அப்படின்னு சொல்லி உங்கள் மகிழ்ச்சி அதிகரித்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கும் முன்ஜாமீன் போடவே போடாதீங்க. யாருக்காவது முன்ஜாமீன் நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் தான் கஷ்டப்படணும். இந்த ராகு மற்றும் கேதுவால் மனக்குழப்பம் அப்பப்போ வரும். அதற்கு நீங்கள் ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபாடு தொடர்ந்து செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு நிலையும் இந்த மாதம் மேலும் பல சிறப்பான பலன்களும் கிடைக்கும். அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சூரிய பகவான் நான்காம் இடத்தில் வருகிறார். அதனால புதிய மனை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கும். ஒரு சிலருக்கு மனைகள் ரிஜிஸ்டர் பண்ணுற அளவுக்கு மன யோகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, புதிய பயணங்கள் மேற்கொள்வது, ஒரு மனசே ரொம்ப புத்துணர்ச்சியாக இருப்பது போல உணர்வீர்கள். யாருடனும் விதண்டவாதம் செய்யாத போது இந்த மாதம் உங்களுக்கு மேலும் சிறப்பாகவே இருக்கும். தொழிலில் லாபம் எப்படி பெருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூட்சமத்தை, ஒரு தொழில் ரகசியத்தெல்லாம் இந்த மாதம் நீங்கள் கற்றுக்குவீங்க. அது மட்டும் இல்லை, செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருப்பதனால போட்டி தேர்வுகள் எழுதும் அனைத்து மாணவர்களுக்கும், அதாவது மகரம் ராசி மாணவர்கள் யார் யாரெல்லாம் போட்டி தேர்வு எழுதுறீங்களோ அவங்களுக்கு கட்டாயம் வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இழுபறியான ஒரு விஷயங்கள் இப்போ முடியும் அப்போ முடியும் முடியவே மாட்டுது, இழுத்துக்கிட்டே போகுது அப்படிங்கிற விஷயத்தை கூட நீங்கள் விடாப்பிடியாக முயற்சி செய்யும் போது கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமாக அந்த செயல் முடிவடையும். புதன் குரு இரண்டு பேருமே இந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு புத்திர யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியம் மேன்மையடையும். மறைமுக திறமைகள் வெளிப்படும். வெளிவட்டாரத்தில் நல்ல மதிப்பு கிடைக்கும். இது ஒரு உங்களுக்கு ரொம்பவே அருமையான மாதமாகவே இருக்கின்றது. இந்த மாதத்தில் நீங்கள் ஹயக்ரீவரை வழிபாடு செய்யும் போது மேலும் பல நற்பலன்களை அடையலாம். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் 3ஆம் இடத்தில் வருகிறார். அதனால் உங்களுக்கு முன்கோபம் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதுமே வரவே கூடாது. முன்கோபம் பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். அதனால் முடிந்த அளவுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துங்க. மூத்த சகோதரர்களுடன் உடன் பிறந்தாருடன் பேசும்போது கவனம் வேண்டும். யாருக்காவது நீங்கள் உதவி செய்கிறீங்க அப்படின்னாலுமே அந்த உதவியில் நீங்கள் கண்டிப்பாக கவனம் இருக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் நீங்கள் போய் யாருக்காவது உதவி செய்யும்போது அது உபத்திரமாக மாறும். இவங்க வராமையே இருக்கலாம் அப்படிங்கிற பேர் கூட பெற்றுத்தரும். நம்ம நல்லது தான் நினச்சி செய்கிறோம், ஆனாலுமே அது கெட்ட பெயரை பெற்றுத்தரும். மேலும் இந்த மாதம் முழுவதும் ஒரு கனிவான பேச்சை நீங்கள் கையாளும் போது கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கும். எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்க. கண்டிப்பாக சிறப்பான மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் முழுவதும் காளி தேவியை, உக்கிர தேவியை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு மேலும் பல நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.